Sri Jothida Vidyalaya சார்பாக இந்த சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் சந்திரன். பொதுவாக வந்து மேஷத்தில் சந்திரன் இருந்தால் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஜாதகருடைய தாயார் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிர்வாக திறமை உள்ளவராக இருப்பாங்க. நார்மலாகவே அவங்கக்கிட்ட வந்து நிர்வாக திறமை இருக்கோ இல்லையோ, மொத்தத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு திறமைகள் அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் திறமை இருக்கும்போது முன்கோபமும் கண்டிப்பாக இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, கடினமாக ஒரு உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட பொதுவாக வந்து பசங்களை வந்து அடிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு வச்சிங்களேன், ஒரு டீச்சராக இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், இந்த கொம்பு எத்துன்னு அட்லீஸ்ட் மிரட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒரு சின்ன கொம்பு ஒன்று வச்சுட்டு பசங்களை மிரட்டுற மாதிரி ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும் ஆக்சுவலி இவங்களுக்கு. அந்த மாதிரி இல்லாதவங்க அப்படின்னா, படிப்பறிவு இல்லாதவங்க ஆஸ் யூஷுவல் சொல்ல வேண்டியதே கிடையாது. மாடு வந்து பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் வந்து நிலத்துல வந்து மாடு ஒரு கொம்பு ஒன்று வச்சு ஹாயின்னுவாங்களே, அந்த மாதிரியும் இருப்பாங்க. பொதுவாக அப்படி இல்லைன்னா எப்போ இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் இவங்க கையில் கொம்பு இல்லாமல் ஒரு மிரட்டல் இல்லாமல் இவங்களால் இருக்க மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. அது இவங்களை பார்த்தவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பயணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கலாம், பொதுவாகவே வந்து இவங்க வந்து கொஞ்சம் மென்மையாலாம் இவங்கெல்லாம் பேசவே மாட்டாங்க பொதுவாக. அதே நேரத்தில் வந்து ஆடம்பரத்தெல்லாம் இவங்க வந்து காட்ட மாட்டாங்க. எந்த ஒரு இதுவும் பார்க்குறதுக்கு நார்மலாக இருப்பாங்க. அதாவது ஆடம்பரம் தெரியாது, ஆடம்பரமாக இருக்கிறது, ஆடம்பரமாக இந்த பந்தா அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே வந்து அதிகமாகவே நார்மலாகவே வந்து கோவம் அதிகமாகவே வந்துடும் இவங்களுக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யுது அப்படின்னா தண்ணி வருது, மழையில் நனையிறது, தண்ணியில் நனையிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதுலேருந்து கொஞ்சம் விலகியே இவங்க இருப்பாங்க பொதுவாகவே. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து சந்திரன் அப்படின்னா தாய்மை உள்ளம் அப்படின்வாங்க. ஆனால் ஆயிரம் தான் இருந்தாலும் தாய்மை உள்ளம் இருந்தாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட இது மாதிரி ஒரு கோவங்கள் இவங்கக்கிட்ட காட்டுவாங்க பொதுவாகவே. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கவங்களை பார்த்தீங்கன்னாவே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அது ஜென்ஸை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாத்தியார்னு பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு ஆசிரியராக இருந்திருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டக்குன்னு ஒரு இது வரும். கையில் ஒரு கொம்பு கம்பல்சரி இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இருக்கும். மிரட்டுறது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு இது.
அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேஷ இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்கும்போது, மேஷத்தில் சந்திரன் இருக்கும்போது இவங்க மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். அஸ்வினினா கேது சொல்லிவிடுவாங்க, கேதுனா விநாயகரை சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பரணி நட்சத்திரம் அப்படின்னும்போது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனை சொல்லிடுவாங்க. சுக்கிரனாவே லக்ஷ்மியை சொல்லுவாங்க. கிருத்திகை நட்சத்திரனாவே சூரியன், சூரியன்னாவே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு வந்து சிவபெருமான் சொல்லுவாங்க. இது மட்டுமே சிறப்பாக அப்படின்னீங்கன்னா, சப்போஸ் ஆல்ரெடி ஏற்கனவே இதே இடத்துக்கு தான் நாங்கள் போயின்னுக்கோம். ஸோ ஏதோ ஒரு சின்ன சேஞ்சஸ், ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு நல்ல இடங்கள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திருநள்ளாறு போகலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க திருவாலங்காடு போகலாம். அப்படி இல்லைன்னா திரு நாகை போகலாம். ஸோ இந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள், எந்த லெவலில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது உங்களுக்குள்ளே ஒரு டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் போயிட்டு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணிங்கனாலும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள், எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கூட என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேயே கூட வந்து நீங்கள் வந்து ஒரு மெசேஜும் வாய்ஸ் மெசேஜ் கூட நீங்கள் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம் தாராளமாக என்னுடைய நம்பருக்கு. உங்களுக்கு அது தவிர்த்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் சந்திரன் இருந்தால் சந்திரனோட காரகத்துவம் அப்படின்னும்போது வந்து பார்த்திங்கன்னா நீர் தான் ஆக்சுவலி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீர் என்னவே தயிர், மோர், பால் இந்த மாதிரி எல்லாமே அதெல்லாம் பொதுவாக சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் சரி அதெல்லாம் கொஞ்சம் வேண்டான்ட்டு கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றமாக கொஞ்சம் சொல்லலான்றதுனால கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்கேன். ஸோ கோயில்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கோயில்களும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வித்தியாசமான முறையில் தான் இருக்கும். அதான் வந்து பரிகாரங்கள் அப்படின்னும்போது கோயில் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசனையான இருக்க பொருட்கள் இருக்கு இல்லையா, இந்த சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நீங்கள் தைலங்கள் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வேறு யாருக்காவது ஒரு தானமாக கூட நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஒரு இதுவாக வரும். ஒரு பச்சரிசி மாவு இந்த மாதிரி எல்லாம் வந்து கொடுத்து பாருங்கள். உங்களுக்கெல்லாமே இதெல்லாமே வந்து ஒரு பரிகாரங்கள் மாதிரி ஆகும். ஒரு கோயில் மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போகாதவர்களுக்கு இது ஒரு பரிகாரங்களாக கூட சிறப்பான முறையில் அமையும். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த இதில் சந்திக்கிறேன். உங்கள் அனைவருடைய ஆதரவும் இன்னும் அதிகமாக எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு வேணாலும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருடைய ஆதரவு கொடுங்க. மீண்டும் உங்களை அனைவரும் புதிய பதிவுகள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.